இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன்கள் பார்க்கக்கூடிய லைவ் செஷன் தான் போட்டிருக்கேன். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை கொடுங்க, ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகள் கொடுங்க. அப்படியே வீடியோஸை லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். லைவ்ல இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். நிறைய புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்காகவே மெயினாக ஜாதக விளக்கங்கள் பார்க்கணும் அப்படின்றத லைவ் அப்படின்றத போட்டிருக்கேன். அடிக்கடி லைவ் வருவேன். டெய்லியுமே ந நைட் லைவ் அப்படின்றதும் வர்றேன். உங்களுக்கான கேள்விகளை கமெண்டில் போடலாம். புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துருக்காங்க, அவங்களுக்காக ஸ்பெஷலாகவே லைவ் போட்டிருக்கேன். வணக்கம். ஓகே, வணக்கம். சின்ன நெட்வொர்க் இஷ்யூஸ், அதனால தான் இதாகிடுச்சு. கமெண்டில் என்ன போட்டிருக்கீங்க? ஓகே, கமெண்டில் தமிழரசி தமிழரசி பார்த்துருக்கீங்க, போட்டிருக்கீங்க. தமிழரசி உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். தமிழ் தமிழரசி ஸ்டாப் ஆக மாட்டேங்குது. பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பதிமூணு ஏழு பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
சாப்பிடலாமா பாப்பா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஓகே, பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு பிஎம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு பிஎம்.
பொழுது வந்துச்சா?
ஓகே, என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க தமிழரசின்றதை பார்க்கலாம்.
Already suffering breathing and bone problem, when will get relief, how is coming Rahu dasha? Rahu dasha எப்படி இருக்கும், அந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, அது எப்படி சரியாகும் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. பார்க்கலாம் என்ன தசா போயிட்டுருக்கு அப்படின்றத செக் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசையில் உங்களுக்கு போகக்கூடியது ஒரு சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. செவ்வாய் தசையில் சுக்கிர புத்தி தான். ஓகே, செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். செவ்வாய் ராகு சாரம் வாங்கியிருக்குங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு கேது சாரம் வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே ராகு கேது தான். ஜாதகத்தில் ராகு கேது எப்படி இருக்கு, குருவோட பார்வையில் குருவோட சேர்ந்தே இருக்காங்க. ராகுவும் கேதுவும் குருவோட பார்வையில் குருவோட சேர்ந்து இருப்பது நல்ல சிறப்பு தான். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை அமைப்புகள் இருப்பது செவ்வாய் பெரிய பாதிப்புகள் அமைப்புகள் இல்லைங்க. தசா அமைப்புகள் மட்டும் உங்களுக்கு ஒரு ஒரு லக்னத்தில் மீன லக்னத்தில் ராகு பகவான் பேச்சாக இருக்காரு. இப்போ சனி பகவான் வராரு. இது பெரிய பாதிப்பு இல்லை. அந்த சுக்கிரனோட புத்தி முடிந்தாலே உங்களுக்கு சரியாயிரும். எப்போ அப்படின்றத நான் சொல்கிறேன். ராகு பகவான தசையில் உங்களுக்கு செவ்வாய் பகவான தசையில் சுக்கிர புத்தி பத்தாம் மாதம் முடியுதுங்க. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, இந்த வருடமே இந்த வருடம் பத்தாம் மாதத்துல உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதுக்கிடையிலேயே மெடிசன் கண்டிப்பாக கிடைச்சிரும். சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பாக தான் இருக்குது. சந்திரனோட சேர்ந்து ஒரு நல்ல யோகமான அமைப்பாக தான் இருக்குது. கவலைப்படாதீங்க. வருகிற பத்தாம் மாதம் உங்களுக்கு அந்த இதுக்கு ஆனால் மெடிசனும் உங்களுக்கு தேவையான மெடிசனும் கிடைச்சிரும். அதுலேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் ஆவீங்க. ரெண்டுமே ராகு கேதுவோட சாரம் தான் வாங்கியிருக்குங்க. ராகு கேதுக்கள் குருவோட தொடர்போட நல்ல யோகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமே இந்த வருட எண்டுக்குள்ளேயே அந்த ப்ரீஃபிங் பிரச்சனை இருக்கிறதும் சால்வ் ஆகும். அந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதும் சால்வ் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த ஜாதகம் இப்போ பார்க்கலாம். ஒரு சின்ன வே ஒர்க் இருக்குது, அதனால் முடிச்சுட்டு மறுபடியும் லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சின்ன ஒர்க்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். Two minutes two minutes break.